என்னுடைய பிரார்த்தனைகள் நிறைவேற வேண்டும் என்றால் என்னுடைய எண்ணம் எனக்காக ஒரு சுகமான எண்ணம் இருக்கும் பொழுது அந்த சுகம் நிறைவேற்றப்படுகின்றது. நீங்கள் உண்மையாளர்களாக இருந்தால், உங்களுடைய பாவங்களுக்கு நீங்கள் உண்மையாளர்களாக இருந்தால், ஆம் என்று சொல்லக்கூடிய அந்த உண்மை இருக்குமானால், வேறு யாரையும் வந்து பெரிய ஒரு சபையை கூப்பிட்டு இவனை நிற்க வச்சு நீ பாவம் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு ஒத்துக்கிற வச்சு மற்ற பேரெல்லாம் இழிவுபடுத்தக்கூடிய வகையில் உங்களுடைய அந்த குற்றங்களுக்கான பரிகாரம் தேடப்படவில்லை. உள்ளத்தில் நீங்கள் வருந்துங்கள், அவ்வளவுதான். உங்களுக்கும் இறைவனுக்கும் இருக்கக்கூடிய ரகசியமான அந்த தொடர்பில் நீங்கள் இறைவனுக்கு உண்மையாளர்களாக இருங்கள். அப்படியானால் உங்களுடைய பாவங்களுக்கு மன்னிப்பும் தேடுங்கள். அது மன்னிக்கப்பட்டு விட்டால் என்று உங்களுக்கு தெரியாது. எனவே எந்த நேரத்திலும் நீங்கள் உள்ளட்சத்தோடு இருங்கள். அது உங்களுடைய கவனத்தை அதிகமாக்கும். இறைவன் தன் புறத்திலிருந்துள்ள அந்த உண்மையை உங்களுக்கு உறுதிப்படுத்துகின்றான். உங்கள் மீது பொறுமையும் கைக்கொள்கின்றான். உள்ளட்சம் உடையவர்களாகவும் மனதில் குற்ற உணர்வுகளுக்கு நீங்கள் மதிப்பு கொடுப்பவர்களாக இருப்பீர்களானால் உங்களுடைய பிரார்த்தனைகள் நிறைவேறும்.